Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். Australia versus England. Australia டீம்ல நிறைய டிராபேக்ஸ் இருக்கு, எப்படி ஜெயிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடத்துல வந்து ஆஸ்திரேலியா வந்து ஒரு வரலாற்று வெற்றியை பெற்றிருக்காங்க இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபில. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட கிரிக்கெட் Analyst பட்டாபிராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
Sir, Australia versus England. England வந்து பேஸ்பால் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எடுத்துட்டு உள்ள வந்தாங்க. த்ரீ ஃபிஃப்டி ரன்ஸ் அடிச்சாங்க. அது ஒரு ரெக்கார்ட் ஸ்கோரா இருந்தது. பட் ஆனால் அதை சேசிங்ல வந்து ஆஸ்திரேலியா பீட் பண்ணி அவங்க ஒரு ரெக்கார்டை பதிவு பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆல் எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் முக்கியமான விஷயம் ஓல்டு ஃபேஷன் ரைவல்ரி. இந்தியா பாகிஸ்தானோட இது ஒரு ஏஜ்லெஸ் ரைவல்ரி. அதுக்கும் அப்பாற்பட்டு நீங்க சொன்னீங்க த்ரீ ஃபிஃப்டி ரெக்கார்டு எல்லாம் ஒத்துக்கிறேன் கண்டிப்பா. பட் எல்லாமே கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா அந்த டியூ வருது, அங்க லாகூர்ல டியூ வருது. அதனால தான் ப்ரீவியஸ் ஈவினிங்லாம் அவங்க ட்ரெயின் பண்ணிருக்காங்க. ஸ்டீவன் ஸ்மித் கூட இன்டர்வியூல சொன்னாரு. ஆனா கான்ஃபிளிக்டிங்கா பாத்தீங்கன்னா பட்லர் நான் பேட்டிங் ஆடிட் பண்ற மாதிரி சொன்னாரு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா three fifty three fifty two அடிச்சது வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்ட்டி ஓவர் ஸ்கோர்ல வந்து டூ ஹண்ட்ரட் ஃபார் த்ரீ ஒரு ரிப் ரோரிங் ஸ்டார்ட் கொடுத்தாரு Ben Duckett. Ben Duckett கூட நம்ம இந்தியன் ஆடியன்சஸ் நிறைய பார்த்திருக்கோம். இப்ப லேட்லி டெஸ்ட் மேட்ச்லயும் அட்டகாசமா ஆடினார் ஹைதராபாத்ல. அதுக்கும் அப்பாற்பட்டு எல்லா இடத்துலயும் நல்லா ஆடி ஒன் டேல கூட அவரு ரூட் ஒரு ஃபிஃப்டி அடிச்சுட்டு கூட அந்த ஒரு தாகம் காட்டாதனால ஒரு பிகினிங்ஸ் ஆடாதனால தேங்கி போனாங்க. ஸோ அந்த மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணாரு Ben Duckett கூட. பிரஸ்ல கூட சொன்னார், நாங்க த்ரீ ஜீரோ அடிபட்டா கூட டூ ஜீரோ அடிபட்டதுக்கு அப்புறம் சொன்னார் த்ரீ ஜீரோ அடிபட்டா கூட பரவாயில்ல, தேவையில்ல எங்களுக்கு, சாம்பியன்ஸ்ல இந்தியாவை அடிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு பிக் அகேஷன் பிளேயர் ஒரு சைக்கப் பண்ணியிருந்தாருன்ற மாதிரி ஒரு வேர்ட் பைட்ஸ். அதுக்கு அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னா நான் சொன்ன பாயிண்ட் என்னன்னா, ஸோ அந்த டூ ஹண்ட்ரட் ஃபார் த்ரீல இருந்து தேர்ட்டி ஓவர்ஸ்ல இருந்து கொஞ்சம் தேங்கிட்டாங்க உண்மையா சொன்னா. அதுக்கு அட்டகாசமான கேப்டன்சி லபுஷேன் ரெண்டு மூணு பார்ட் டைமர் வச்சு கொஞ்சம் பீராஞ்சி ஓவரை போட்டு ஒரு மாதிரி நல்லா போட்டாங்கன்னு சொல்லலாம். வைட்டல் ஸ்டேஜ்ல பட்லரும் அவுட் ஆயிட்டார். பட்லர் ஏன் ப்ரூக் அப்புறம் வரான்றது ஒரு சின்ன சர்ச்சை இருக்கு. Red hot player, quality international player, quality England பிளேயர்ல best player one டேன்னு கேட்டீங்கன்னா வருஷக்கணக்கு முப்பது நாற்பது ஐம்பது வருஷத்துல அவர் தான். ஸோ அவர் ஏன் ப்ரூக் அப்புறம் வராரு? ஏன்னா ப்ரூக் அந்த அளவுக்கு ஒன் டேல அந்த அளவுக்கு ஹிட்டிங் ஃபார்ம் இல்ல. Okay, quality player, young emerging எல்லாம் குவாலிட்டி. பட் அவர் கொஞ்சம் பின்னாடி வந்தது, அவரோட அவுட் ஆனது, அதுக்கும் அப்பாற்பட்டு நான் சொன்ன மாதிரி நல்லாவும் போலிங் போட்டாங்க. ஸோ த்ரீ பிப்டின்றது மேபி த்ரீ செவன்டி ஃபைவ் இருந்தா பரவாயில்ல. ஏன்னா டியூன்ற ஒரு ஹியூஜ் ஃபேக்டர் ஈஸ்வர்.
பட்லர் வந்து இந்தியா கூட விளையாடும் போது ஒரு ஓடிஐல பார்த்தீங்கன்னா ஒயிட் வாஷ் ஆயிட்டு இப்போ ஐசிசி Champions Trophy போயிருக்காங்க. த்ரீ ஃபிஃப்டி ரன் அடிச்சுமே அந்த அணி தோக்குறாங்க அப்படிங்கும் போது அவரோட கேப்டன்சில ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கா?
கேப்டன்சியோட மேபி நான் சொன்ன மாதிரி அந்த அந்த நாலு போலரோட போறாங்க இல்லையா, நல்ல பேட்டிங் சர்ஃபேஸ்ல இன்னொரு பேட்ஸ்மேன் தேவை, ஆர்சனல் தேவை.
பேட்டிங்
ஏன்னா பெருசா ஸ்விங் மூவ்மெண்ட் இந்த ஏரும் இல்ல, ஆஃப் the சர்ஃபேஸும் இல்ல. நீங்க காத்துலதான் டிஃபீட் பண்ணும். ஒரு மாதிரி ஸ்லோவர் ஒன் பேக் அது ஹேண்ட் அது இதெல்லாம் போட்டு தான் நாதன் எலிஸ் போடுறாரு பாருங்க. அந்த மாதிரி கன்சீல் பண்ணி டிஸ்கைஸ் பண்ணி பேஸ் கொடுக்காம போடணும். ஸோ பிச்சில இருந்து உங்களுக்கு சப்போர்ட் இல்லை. அதனால பேட்ஸ்மேனை நிறைய ஸ்டாக் அப் பண்ணி மேபி ஓவர் டன்னியோ இல்லைன்னா இன்னொரு ஒரு அட்கின்சனையோ ஆடிந்தா அது வேற மாதிரி இருந்திருக்கும். அவங்ககிட்ட இருந்து என்ன மாதிரி. ஸோ இது ஒரு கன்ஜெக்சர், ஒரு கெஸ் ஒர்க் தான். ஒரு ஒரு இன்ஃபார்ம்டு கெஸ் ஒண்ணு பண்றாங்க, பேட்டிங்கை ஷோர் அப் பண்றாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் இந்த ரெண்டு கண்டா போலர்ஸ் ரூட்டு அவங்க லிவிங்ஸ்டன் இந்த மாதிரி ரெண்டு கண்டா போலர்ஸ் தான், ஸ்பின்னர்ஸ்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து த்ரோ அடிக்கல, அவ்வளவுதான். ஸோ போலிங் போடுறாங்க, அந்த போலிங்கை வந்து அதே மாதிரி குவாலிட்டியில நீங்க லாபுஷேனோ மத்தவங்கள அந்த ஏரியால அவங்க டீம்ல கொஞ்சம் அட்டகாசமா சரியான சமயத்துல நல்லா போட்டாங்கன்னு சொல்லலாம். பட் இதுதான் கிரிக்கெட், என்ன பண்ண முடியும்? அது வந்து கேப்டன்சினாலும் இல்லை, அதுக்கு அப்பாற்பட்டு நம்ம பேசின மாதிரி அந்த டியூ ஒரு ஹியூஜ் ஃபேக்டருங்க. அதுக்கும் அப்பாற்பட்டு நம்ம இதெல்லாம் வந்து ஓவர் சிம்பிளிஸ்டிக்கா எங்க கிரெடிட் கொடுக்குமோ அங்க கொடுக்காம நம்ம டியூ அது கேப்டன்சின்னு பேசணும். முக்கியமான ஹீரோ ஆஃப் the evening யாருன்னு கேட்டீங்கன்னா இங்கிலீஷ் தான் hero of the evening. Alex கேரியும் அவரு என்ன அட்டகாசமான பேட்ஸ்மேன், ரெண்டுமே விக்கெட் கீப்பர்ஸ் வேற, கேச்சிங் என்ன அட்டகாசமான கேச்சிங், அது ஒரு கிளின்ச்சிங் டிஃபரன்ஸ் தான். இங்கிலீஷ் ஃபீல்டிங் கொஞ்சம் அவுட் கிரிக்கெட் கொஞ்சம் டயர்டா ஓன் அவுட்டா இருந்தது, ஒரு ஈஸி கேட்ச் வர விட்டார் ஜோப்ரா ஆர்ச்சர். அவங்களது பாருங்க என்ன மாதிரி பறிச்சு பாஞ்சுன்னு வந்தாங்க, அலெக்ஸ் கேரியா இருக்கட்டும் மற்ற ஃபீல்டர்ஸா இருக்கட்டும். ஸோ அவங்க வந்து பெட்டர் அவுட் கிரிக்கெட் ஆடினாங்க, அது ஒரு பத்து பதினஞ்சு இருபது ரன் சேவ் பண்ணிருப்பாங்க ஆஸ்திரேலியன்ஸ். அதுக்கு அப்புறப்பட்டு இங்கிலீஷோட இன்ஸ்பயர்ட் இன்னிங்ஸ், இருபத்தொன்பது முப்பது வயசு கூட ஆகல, எல்லா ஃபார்மேட்லயும் நூறு டெஸ்ட் மேட்ச்ல இப்பதான் நம்ம பேசணும். ஸ்ரீலங்கால டெபு ஹண்ட்ரட், அதுக்கும் அப்பாற்பட்டு இந்தியால நிறைய ஆடியன்சஸ் மறந்துருப்பாங்க. வைசாக்ல வந்து ஒரு டி டுவெண்ட்டி ஹண்ட்ரட் அடிச்சார் post World Cup twenty twenty three. Alex Carey என்ன ஒரு லெஃப்ட் ஹேண்டர் நம்ம இப்போ டெஸ்ட் மேட்ச்ல பார்த்தோம். ஸோ குவாலிட்டி பிளேயர் நல்லா காம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, கான்ட்ராஸ்டிங் ஸ்டைல்ஸ், ரொம்ப பிஸியா இருந்தாங்க, பவுண்டரிஸ் அடிச்சுனே இருந்தாங்க. முக்கியமான விஷயம் ஈஸ்வர், அந்த ஒரு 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 ஷூரிட்டி இருந்தது பாத்தீங்கன்னா, வேர்த்து ஊத்திக்கவே இல்லை. அப்கோர்ஸ் அட்மாஸ்பியர்ல அந்த ஹியூமிடிட்டி அது இது வேற, நான் சொல்றது வந்து மென்டலி ஸ்ட்ரெஸ்டா நர்வஸாவே இல்லை, ரஷ் பண்ணி புஷ் பண்ணவே இல்லை. Very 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 sure of themselves. அந்த பாடி லாங்குவேஜும் அது அட்டகாசமான எஃபர்ட்டுங்க. அந்த நெவர் சே டைன்றது இந்த ஆஸ்திரேலியன்ஸ் அந்த ட்ரைட் இருக்கு இல்லையா, அந்த ஒயிட் லைன் ஃபீவர்ன்றான், உள்ள போயிட்டுனா ஒரு பிசாசு பூதம் புடிச்ச மாதிரி வின் பண்ணுன்றது அந்த வந்து சிஸ்டமே அந்த மாதிரி க்ரூம் பண்ணி நரிஷ் பண்றது பிளேயர்ஸை. அந்த ஹார்ட் வயரிங் இருக்குங்க. அதாவது அந்த will to win, never say டைன்றதுதான் ஒரு கான்ஸ்டன்ட் ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டர்ஸோ ஆஸ்திரேலியன் ஸ்போர்ட்ஸ்மேனோட அந்த பிளட் ஃப்ளோல இருக்கிற அந்த ஒரு டிஎன்ஏன்னு சொல்லலாம்.
இப்போ ஏன்னா ஃபைனல் ஸ்குவாட் ஆஸ்திரேலியா அனௌன்ஸ் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸ் இல்லை, மிச்சல் ஸ்டார்க் இல்லை, ஹேசல்வுட் இல்லை, இது மாதிரி பிளேயர்கள்லாம் இல்லாத போது அவங்க ட்ரபிள் பண்ணுவாங்க. ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபில அவங்க வந்து இந்த குரூப் ஸ்டேஜ் தாண்டறதே கஷ்டம் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு இடத்துல த்ரீ ஃபிஃப்டி ரன் வந்து சேஸ் பண்றதுனா எவ்வளவு பெரிய விஷயம். நீங்க சொன்ன மாதிரி மேத்யூ ஷார்ட் ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாரு, அது ஒரு முக்கியமான விஷயம்.
சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க. அதுதான் ஹெட் டென்த் ஸ்மித் டென்த் தான் நம்ம ரன்ஸ் எதிர்பார்க்க. ஏன்னா ரீசெண்டா வார்னர் இல்ல, மிச்சல் மார்ஷ் இல்ல, ஸ்டாயினிஸோட ஷாக்கிங் ரிட்டையர்மெண்ட், நீங்க சொன்ன த்ரூ ஏ மூணு ஏ ஸ்பேஸ்மன், பெரிய வாய்டு, பெரிய கேப்பிங் ஹோல் தான் நம்ம ஏற்கனவே ஒரு ஷோல பேசியிருக்கோம். பட் அதுக்கும் அப்பாற்பட்டு ஆஸ்திரேலியன்ஸ் பாத்தீங்கன்னா அந்த பிரீடிங் கிரவுண்ட் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு அந்த ஷெஃபீல்ட் ஷீல்ட் கிரிக்கெட்ல இருந்து அந்த ஃபார்மேட்டிவ் இயர்ஸ்ல இருந்து வராங்க பாருங்க, அவங்க அட்டகாசமா அந்த இன்டர்நேஷனல் ஃபோல்டுக்கு வந்து பழகிடுறாங்க. முக்கியமான விஷயம் அந்த குவாலிட்டி பிளேயர்ஸோட அந்த பிராக்டிஸ் பண்ணி அந்த மாதிரி அந்த டொமஸ்டிக் சீன் ஆனதுனால ஒரு மாதிரி அந்த எப்படி சொல்றது, அந்த டைமண்ட் அந்த வந்து எப்படி தீத்துறாங்களோ, அந்த கோல்டை தீத்தி தீத்தி பியூர் பண்றாங்களோ, அது மாதிரி ஒரு அந்த ஒரு ஒரு ப்ராசஸே வேற லெவலுங்க ஆஸ்திரேலியன்ஸ். அதனாலதான் வந்து நான் நினைக்கிறேன் இந்த ஃப்ரீடம் இருக்கு, இன்டிமிடேட்டே ஆறுது இல்லைங்க. அதுதான் ஒரு முக்கியமான ஃபேக்டர். ஆஸ்திரேலியன்ஸ் வந்து ஒரு அக்கேஷன்னால ஒரு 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 டவுனாவே இருக்கிறது இல்ல. ஓகே, ஃபெயில் ஆறது சகஜம் தான், ஸ்போர்ட்ஸ்ல சகஜம் தான். ரெண்டு டீம் அடிச்சு ஒரு டீம் அடிப்பட போறது தான். பட் அந்த தயக்கமோ ஒரு பயமோ அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அது எல்லாத்தையுமே கான்கர் பண்ணிடுறான் டெஃபினட்டா பெஸ்ட். அதுக்கு உள்ளுக்குள்ள ஃபீல்டுக்குள்ள எதுவுமே இல்லைன்ற மாதிரி ட்ரெயின்ட் அவுட்டா தான் வருவான். ஸோ அந்த மாதிரி ஒரு ரிலன்ட்லெஸ் எஃபர்ட் தாங்க ஆஸ்திரேலியன்ஸ். அதுதான் நேற்றுக்கு ஒரு ஆதாரம். அதுக்கு அந்த பரிசு, அந்த அந்த வர்ச்சூஸ் நம்புறதுக்கு ஒரு பரிசு நேற்றுக்கு.
பிக் ஷோ Maxwell அவரை பத்தி கண்டிப்பா பேசாம இருக்க முடியாது. ஆப்கானிஸ்தானுக்கு எகென்ஸ்டா ஒரு நாக், பெரிய knock twenty twenty three world கப்ல விளையாடிருந்தாரு. அகைன் அந்த ஒரு நாக்கை இங்க காமிச்சிருக்காரு. அவரை பத்தி நிறைய பேசிட்டு இருந்தாங்க, ஃபார்ம் அவுட்ல இருக்காங்க, அவர் சரியா விளையாடுறது இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி இருந்த ஒரு இடத்துல அவரோட இந்த குரூஷியல் நாக் வந்து ஃபர்தர் ஆஸ்திரேலியன் டீமுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்?
கண்டிப்பா முதல் கேம் இம்பார்ட்டன்ட் தான். ரெண்டு பாயிண்ட் அவங்களுக்கு அந்த தேவை தான். முக்கியமான விஷயம் டஃப் குரூப் வேற, நம்ம நம்மளோட ரிலேட்டிவ்லி டஃபர் குரூப் இந்தியாவோட அவங்களுக்கு குரூப். ஸோ நாலு டீம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாதிரி செகண்ட் கேம்லயே தெரிஞ்சிடும் யாராவது ஒரு டீமோ ரெண்டு டீமோ வெளில போறாங்கன்ற மாதிரி. ஸோ அது அது அட்வான்ஸ்ன்னு நினைக்கிறேன் ஹோப்ஃபுல்லி. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி Maxwell உம் வந்து பெருசா நிறைய எல்லா ஃபார்மேட் ஆடுறது இல்லை. இப்ப இங்கிலீஷ்னா எல்லா ஃபார்மேட் ஆடுறாரு, கேரி ஆடுறாரு, ஸ்மித் ஆடுறாரு, மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் ஆடுறாங்க, லபுஷேன்லாம் இவர் எல்லா ஃபார்மேட் ஆடுறது இல்ல. ஸோ அதனால இப்பதான் அவருக்கு சீசனே பிக்கப் ஆற மாதிரி. அப்படி இருக்கச்ச பாத்தீங்கன்னா அவர் சுச்சுவேஷன் வந்து ஐடியலா ஒரு வரப்பிரசாதம் மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த சுச்சுவேஷன், அவர் வந்த சுச்சுவேஷன் வந்து ஒரு மாதிரி பாதத்தை லைனுக்கே கொண்டு போகாம பியோர் ஹேண்ட்ஸ்ல போலரை ஒரு மாதிரி அப்செட் பண்ணி கிரீஸ்ல நவுந்துனே இருக்காரு. ஒரு ஒரு மூவிங் டார்கெட்டுக்கு ஒரு போலரால போலிங் போடுறது ரொம்ப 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 கஷ்டம். அதுவும் Maxwell வந்து பாத்தீங்கன்னா எங்க அடிக்க மாட்டாங்களோ ஜென்ரலா அந்த மாதிரி பாக்கெட்ஸை தான் கனெக்ட் பண்றாரு. அட்டகாசமான ஹேண்ட்ஸ், ஒரு ஃப்ரீ ஸ்பிரிட்டட் பிளேயரு. ஸோ அவருக்கு வந்து அந்த ஐடியலா அந்த ஒரு தளத்தை செட் பண்ணது வந்து இங்கிலீஷும் அந்த கேரியும் செட் பண்ணதை வந்து அழகா எலிவேட் பண்ணி வேற லெவல் எடுத்துன்னு போயிட்டு ஓவர்ஸ் டு ஸ்பேர் முடிச்சிட்டாங்க நேற்றுக்கு.
இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து அவர் மேலதான் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. பட் ஆனால் ஜோஃப்ரா ஆர்ச்சர் பாத்தீங்கன்னா பத்து ஓவர் கிட்டத்தட்ட எண்பது ரன் கன்சிடர் பண்ணியிருக்காரு. அவரால் ஒரு விக்கெட் தான் எடுத்து கொடுக்க முடிஞ்சுது. அவர் நிறைய இன்ஜுரி கன்சர்ன்லேருந்து திரும்பி வந்ததுனால அவரால் அந்த அளவுக்கு விக்கெட் டேக்கிங் எடுத்து கொடுக்க முடியாது இங்கிலாந்துக்கு.
ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு இனிஷியலா. பட் மேபி நடுவில் அந்த இன்ஜுரி ஸ்கேர் உள்ள போயிட்டு அந்த பிசியோவோட ஒரு பாடியை டென்ட் பண்ணிட்டு உள்ள போயிட்டு வருது. அதுக்கு அப்பாற்பட்டு வர நேரத்துல போதாதுக்கு ஒரு கேட்சை விட்டு அவர் கான்பிடன்ஸ் கொஞ்சம் ட்ரெயின் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் என்னன்னா கேட்சை விட்டதுக்கு அப்புறம் உங்க மனநிலை எப்படி இருக்குன்னா, எப்படியான டீமுக்கு நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு அந்த அசுர வேகத்துல நீங்க பண்ண போறச்சு அந்த நிதானத்தை இழந்துடுறீங்க. அந்த அந்த ஃப்ளூயிடிட்டி, அந்த குரூ ரிதமிக்கா உள்ள ஓடி வருதெல்லாம் ஸ்ட்ரைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் லாங்கர் ஆயிடும். ஸோ உங்களுக்கு அந்த ரிதம் அப்செட் ஆயிடும். அதுக்கும் அப்பாற்பட்டு நம்ம பேசுன மாதிரி அந்த ரெண்டு செட் எஸ்டாப்ளிஷ் பேட்ஸ்மேன் ரொம்ப அழகா ஆடினது. ஸோ ப்ராபப்ளி அந்த ரிதம் கெட்டு போயிட்டுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு அப்பாற்பட்டு அந்த டியூ வேற போதாத்துக்கு அது ஈஸியே இல்லைங்க. அந்த கைக்குட்டை வெளில வந்ததுக்கு அப்புறம் பந்த தோச்சுன்னு ரஷீத் பாத்தீங்கன்னா அடில் ரஷீத் அட்டகாசமா போட்டாரு, ஒரு விக்கெட் எடுத்தாரு. நல்லா அழகா காத்துல மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு பயத்தை கலப்பி விட்டாரு. மேபி ரஷீத் அந்த சமயத்துல மேபி ஒரு ப்ரிசர்வ் பண்ணுன்ற ஒரு கட்டாயம் இருந்தது பட்லருக்கு. ப்ராபப்ளி இன்னொரு நாள் இந்த மாதிரி நடக்கும்னு தெரியும்னா ப்ராபப்ளி ரஷீதுக்கு ஒன் ஆர் டூ ஓவர்ஸ் எடுத்து கேம்பிள் எடுத்து எப்படியா ஒரு விக்கெட் எடுத்து உடச்சு கொடுங்க. ஏன்னா Maxwell வந்து இந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் இப்படி ஆடுவாரான்றது அது வேற விஷயம். ஆட மாட்டாருன்னு அழுத்தம் திருத்தமா சொல்ல முடியாது. பட் இவங்க ரெண்டு பேர் லெஃப்ட் ரைட் காம்பினேஷனால அந்த பார்ட்னர்ஷிப் ஒருவேளை அப்போ உடைச்சிருக்கணுமோ, ரஷீதுக்கு ஒரு ஓவர் எக்ஸ்ட்ரா கொடுத்து ரெண்டு ஓவர் எக்ஸ்ட்ரா கொடுத்துன்றது ஒரு கேள்விக்குறி. அது இருந்துட்டே தான் அந்த தாட்டை வச்சு தான் வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் பட்லர், ஒண்ணுமே பண்ண முடியாது.
இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பின்னர்ஸ் எடுத்துட்டு போயிருக்கலாமா?
ஸ்பின் அவங்களுக்கு இல்லவே இல்லையே ஈஸ்வர். நம்ம கூட முன்ன கூட ஷோல பேசணும். அதான் இவங்க திங்க் டேங்க் வந்து இந்த மாதிரி யோசிச்சுட்டாங்க, சீம் போலர்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி ஒன் டைமென்ஷனா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த நாலரை அஞ்சு போலர் லிவிங்ஸ்டன் ரூட்டையும் வச்சுட்டு அப்படி இழுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க கபர்டு பேர் தான் உண்மையா, அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்பின் கபர்டு பேர் தான். அதுக்கு அப்பாற்பட்டு இந்த கண்டிஷன்ஸ் உண்மையா சொன்னா பேட்டத்தான் நம்ம சொல்லலாம், பேட்டிங் ஃபெஸ்ட் இது, ரன் ரனத்தான் என்ன வேணா சொல்லலாம். ஸோ ஹியூஜ் ரன்ஸ் அடிக்கணும், எல்லாமே சரியா தான் பண்ணாங்க. ஓகே, ஸ்மித் வந்து சொன்னாரு நம்ம போலிங் போட போறோம்னு, பட்லர் பேக் பண்ற மாதிரி தான் பேட்டிங் ஆடுறேன்னு சொல்லிட்டு த்ரீ பிப்டின்றது பேட் ஸ்கோர் கிடையாது. த்ரீ பிப்டி அடிச்சுட்டு எவ்வளவு டீம்ஸ் அடி போற போறாங்க Ishwar, seven to eight times out of ten win பண்ணுவாங்க ஜென்ரலா. அதாவது ஒரு ஹை வாட்டர் மார்க் மாதிரி ஸ்கோர். பட் எல்லாமே இந்த கான்டெக்ட் தான். த்ரீ பிப்டி அடிச்ச சைடு ஆர்சனல் ஃபயரிங் பவர் இருந்து தேர்ட்டி ஓவர்ஸ்ல முன்னாடி ரிச்சி பெனோ சொல்லுவாங்க தேர்ட்டி ஓவர் முடிவுல டபுள் பண்ணணும் அடிக்கிறீங்களோ அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. பட் ஹேவிங் செட் that, இந்த காலத்துல பவர் பிளே அது இதெல்லாம் ரூல்ஸ் எல்லாம் ட்வீக் பண்ணி விட்டதுனால ஸ்டில் அது அந்த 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 ஆர்கியூமெண்ட்டுக்கோ அந்த அந்த தியரிக்கு நிறைய கிரெடன்ஸ் இருக்குது டெஃபினட்டா. ஸோ த்ரீ செவன்டி ஃபைவ் அடிச்சிருக்கணும், அது அதை தவிர ஒன்றும் பெருசா பிழை இல்லை. இங்கிலீஷ்க்கு மேபி ப்ராபப்ளி ஆஸ்திரேலியன் பாஸ்போர்ட் கொடுத்துருக்க வேண்டாம் நான் நினைக்கிறேன் ப்ராபப்ளி. ஆனா ஜோக்குலர் வேன்னு சொல்லுவாங்க, English born, Leeds, Yorkshire fourteen years இருந்துட்டு அதுக்கப்புறம் மைக்ரேட் பண்ணி ஆண்ட்ரூ சிமன்ஸும் கிளாஸ்டர் செத்து போயிருந்தார். ஆண்ட்ரூ சிமன்ஸ் அவர் கூட கிளாஸ்டர் அந்த பக்கத்துல இருந்து வந்தவர் தான், இங்கிலீஷ்மேன் தான். அவரு வந்து ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் ஆடி அதை வந்து எம்பரேஸ் பண்ணுன்ற மாதிரி நிறைய பிளேயர்ஸ் இங்க இருந்து அங்க போறாங்க, அங்கேருந்து இங்க வராங்க. பட் இது just one of those you know இது ஃபேக்ட் எலிமெண்ட்ன்ற மாதிரி. இது என்ன அட்டகாசமான பேட்டிங் எக்ஸிபிஷன். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரைவ்டுன்ற மாதிரி இன்டர்நேஷனல் ஸ்டேஜ்ல என்ன ஒரு குவாலிட்டி. ஆப்ஷன்ஸ்னாலே நீங்க விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் நம்ம கில்கிறிஸ்டோட பிரசித்தமா உனக்கு உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அதுக்கு முன்னாடி ராட்னி மார்ஷ் எல்லாருமே ஜென்ரலா குவாலிட்டி பிளேயர்ஸா வராங்க. டிம் பேனா இருக்கட்டும், மற்ற விக்கெட் கீப்பர்ஸே ஜென்ரலா பாத்தீங்கன்னா பிராட் ஹாடினா இருக்கட்டும், இயன் ஹீலியா இருக்கட்டும், பழைய காலத்துல கூட டிம் ஜோரர்னு ஒருத்தர் இருந்தாரு. எல்லாருமே அட்டகாசமான ஒரு மாதிரி பேட்டிங் ஸ்ட்ரென்த் எடுத்துட்டு வராங்க. அதே அந்த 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 ஸ்கூல்லயே அந்த பிரீட்லயே வரவங்க தான் இவங்க ரெண்டு பேரும். Carey left hander, right handed Inglis.
இதை தொடர்ந்து சவுத் ஆப்பிரிக்கா வெர்சஸ் ஆஸ்திரேலியா நாளைக்கு மேட்ச் இருக்கு. ரெண்டு பேருமே ஒவ்வொரு வெற்றியிலேருந்து வராங்க. இவங்க த்ரீ ஃபிஃப்டி ரன்ஸை சேஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் ரன்ஸை டார்கெட் செட் பண்ணி ஆப்கானிஸ்தான் தோக்கடிச்சிட்டு வராங்க. ஸோ அந்த பேட்டில் எப்படி இருக்க போகுது?
ஆமா, ஐயோ, மவுத் வாட்டரிங் கிளாஷ் தாங்க டெஃபினட்டா. எந்த பக்கம் நீங்க சப்போர்ட் பண்றீங்க அது இதுன்ற மாதிரி என்ன ஒரு கேள்வி கேட்டுறாதீங்க. முக்கியமான விஷயம் ஈவன் ஸ்டீவன்ஸ் தான். நமக்கு என்ன அதுல என்ன இருக்குது, நியூட்ரல், நம்ம ஸ்பெக்டேட்டர், நமக்கு வந்து ஹார்ட் நம்ம எங்க இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ முக்கியமான விஷயம் நம்ம நல்ல மவுத் வாட்டரிங் கான்டெஸ்ட் நல்லா பார்த்துட்டு என்ஜாய் பண்ணலான்ற மாதிரி தான். அவங்களும் ரயன் ரிக்கில்டன் ரொம்ப அட்டகாசமான யங் எமர்ஜிங் பிளேயரு. ஸோ அதுக்கு அப்பாற்பட்டு அவங்களுக்கும் அந்த எல்லா பிளேயர்ஸும் ஹிட்டிங் த ஸ்ட்ராப்ஸ் அப்படின்ற பாருங்க, பவுமா அவங்க இவங்க எல்லாருமே ரன் அடிச்சுட்டாங்க. ரொம்ப அட்டகாசமா தான் இருக்கு. டெஃபினட்டா ஆஸ்திரேலியன்ஸும் நேற்றுக்கு பாத்தீங்கன்னா லாஸ்டா இங்கிலீஷ் ஆத்தர்டனோட அந்த இன்டர்வியூல சொல்றாரு, okay we will recover and be ready அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது ஒரு ஹை தான், பயங்கரமான ஒரு மொரேல் பூஸ்டிங் ஹைக்கு அப்புறம் இந்தியாவே இப்ப என்டியூர் பண்ணாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் பும்ரா கேப்டன்சில நம்ம வின் பண்ணிட்டு கேபால வின் பண்ணிட்டு அந்த ஹையை ரீக்ரியேட் பண்றது திருப்பி ரொம்ப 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 கஷ்டம். திருப்பி அந்த கிரவுண்ட் ஜீரோக்கு வந்துட்டு திருப்பி நம்மளை எலிவேட் பண்ணிக்கணும். ஸோ மாதிரி எமோஷனலி ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த மாதிரி ஒரு மாதிரி இன்ஸ்பயர்டு ரன் சேஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான். அங்கதான் அங்க ப்ரொஃபஷனலிசம், அந்த ஈகோ சிஸ்டம் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க எப்படி அவங்க ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ் இதை வந்து another day another game win பண்ணிட்டோம், ஓகே கோல்டா மர்சிலஸா ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டோம், இன்னொரு நாளைக்கு ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும், கிளீன் ஸ்லேட்ல ஆரம்பிக்கணும்ன்ற மாதிரி அந்த preparation, okay one or two days recover பண்ணுவாங்க, பாடி ரெஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் they will hit the ground ரன்னிங்ன்ற மாதிரி அந்த மனநிலை தான் ரொம்ப முக்கியம். அதை திகட்டாம அந்த ப்ரிப்பரேஷன், அந்த ப்ராசஸ் ரெண்டு சைடுமே நீங்க சொன்ன மாதிரி அட்டகாசமான வின். ஓகே, ரிலேட்டிவ்லி சவுத் ஆப்பிரிக்காக்கு ஒரு easier win against Afghanistan. So நல்லா ஆரம்பிச்சிருக்காங்க ரெண்டு பேருமே.
யாருக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கு?
ஆஸ்திரேலியா தான் நான் நினைக்கிறேன். இப்போ யாருக்கு தெரியும், see at the end of the day we really don't know. But ரெண்டு சைடுமே டாப் டாப் நாச் சைடுங்க. சவுத் ஆப்பிரிக்கன்ஸும் நல்லா ஆடிட்டு இருக்காங்க. அவங்க மேல ஒரு கேள்விக்குறி இருக்கு, எந்த பெரிய டிராஃபியும் அடிச்சதுல நியூசிலாந்து கூட வின் பண்ணிருக்காங்க. ஸோ நான் ஒண்ணு நியூசிலாந்து கூடன்னு சொன்னதுனால அந்த எம்பசிஸ்ன்றது அந்த கூடன்ற வார்த்தையில இல்ல, எல்லா சைட்ஸுமே ஐசிசி டோர்னமெண்ட்டை வின் பண்ணிருக்காங்க. பட் சவுத் ஆப்பிரிக்கன் கபர்டு கொஞ்சம் பேரா இருக்கு. அவங்களுக்கு தெரியுங்க எல்லாருமே எப்படி அப்ரோச் பண்றாங்கன்னா, குரூப் ஸ்டேஜ்ல மூணு கேமு, அப்புறம் செமி ஃபைனல், ஃபைனல். ஸோ இன்னும் நாலு கேம் இருக்கு, அப்படிதான் பாக்குறாங்க. ஸோ ஒரு பெரிய வேர்ல்ட் கப் ரெண்டு குரூப்ல இருக்கு, ஆறு ஆறு மேட்ச்னா கூட கொஞ்சம் ஒரு கேம் ஒரு மாதிரி கோல்டா இருந்தா கூட அதை கிக் ஸ்டார்ட் பண்ணி வரலான்ற மாதிரி. பட் இந்த டோர்னமெண்ட் அப்படி இல்லாததுனால இங்கிலீஷ் மேனோட குவாலிட்டியும் சவுத் ஆப்பிரிக்கன்ஸ் அக்னாலேஜ் பண்ணுவான். ஸோ அதனால வந்து they won't take anything you know lying down or ஈஸியா எவனுமே எடுத்துக்கவே போடல. அது மாதிரி வார்த்தைகள்லாம் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இடமே கிடையாது அந்த டெர்மினாலஜிஸ்க்கெல்லாம். டெஃபினட்டா நம்மளை பொறுத்தவரையிலும் ஒரு mouth watering contest on the கார்ட்ஸ்ன்னு சொல்லலாம் டெஃபினட்டா.
ஓகே சார், பார்க்கலாம் சார். இந்த மேட்சும் செம குரூஷியலா இருக்க போகுது. யார் வெற்றி பெற போறா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். ஆஸ்திரேலியாவோட இந்த வெற்றியை மறக்க முடியாத ஒரு பதிவா அவங்க சாம்பியன்ஸ் டிராஃபில பதிவு பண்ணியிருக்காங்க. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you Eswar.